தனியார் ஆக்கிரமிப்பில் உள்ள பள்ளிவாசல் மற்றும் தர்காவிற்கு சொந்தமான நிலங்களை மீட்டு தருவதில் அரசு அலட்சியம் காட்டுவதாக கூறி இஸ்லாமியர்கள் உண்ணாவிரத அறப்போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம், பழவேற்காடு, சோழவரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நூற்று பத்து பள்ளிவாசல் மற்றும் இருபத்தைந்து தர்காவிற்கு சொந்தமான இடங்களை சிலர் ஆக்கிரமித்து விட்ட வீட்டு மனையாக மாற்றி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலங்களை மீட்டு தரும்படி அப்பகுதிகளில் உள்ள வருவாய்த்துறையினருக்கும் புகார் மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காததால் மாவட்டம் முழுவதும் உள்ள ஐநூறு ஏக்கர் நிலங்களை ஆக்கிரமிப்பாளர்களும் இருந்து அரசு மீட்டு தரக்கோரி ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத அறப்போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு உடனடியாக மீட்டு தராவிட்டால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையும் சட்டப்பேரவையும் முற்றுகையிடப் போவதாக அவர்கள் எச்சரித்தனர்.
இந்த மாவட்டத்திலே சற்றேறக்குறைய இருக்கின்ற நூத்தி நாற்பது பள்ளிவாசல்கள் மற்றும் இருபத்தைந்து தர்காக்களுடைய வக்பு சொத்துக்களை ஆக்கிரமித்திருக்கின்றவர்களிடத்திலிருந்து இந்த சொத்துக்களை எங்களுக்கு மீட்டு தர வேண்டும், அந்தந்த நிர்வாகத்திற்கு அந்த சொத்துக்கள் போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த உண்ணாவிரத்தை நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதற்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் மாபெரும் அறப்போராட்டங்களை தொடர் போராட்டங்களாக நடத்துவதற்கு எங்கள் திருவள்ளூர் மாவட்ட அனைத்து ஜமாத் ஒருங்கிணை கமிட்டி முடிவெடுத்திருக்கிறது.